திருஞானசம்பந்தர் தேவாரம் திருப்பிரமபுரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் எனக்கமுதம் ஆவானும் தன்னடைந்தார். எம்பிரான் எனக்கமுதம் ஆவானும் தன்னடைந்தார். தம்பிரான் ஆவானும் தழலேந்து கையானும் கம்பமா கரியுரித்த கபாலி கறைக்கண்டன் வம்புலாம் பொழிபிரம்ம புரத்துறையும் வானவனே. வம்புலாம் பொழிபிரம புரத்துறையும் வானவனே. தாமென்று மனந்தளரா தகுதியரா உலகத்து. தாமென்று தமனம் தளரா தகுதியரா உலகத்து. காமென்று சரண் புகுந்தார் தமை காக்கும் கருணையினான். ஓமென்று மறை பயில்வார் பிரமபுரத்துறைகின்ற காமன்றனுடல் எரிய கனல் சேர்ந்த கண்ணானே. காமன் தன்னுடல் எரிய கனல் சேர்ந்த கண்ணானே. நன்னெஞ்சேயுனை இரந்தேன் நம் பெருமான் திருவடியே. நன்னெஞ்சே உன்னை இரந்தேன் நம் பெருமான் திருவடியே. உன்னஞ்செய் திருகண்டா உய்வதனை வேண்டுதியேல். அன்னஞ்சே பிரம புறத்தாரமுதை எப்போதும் பன்னும் சீர்வாயதுவே பார்க்கண்ணே பரிந்திடவே. பன்னும் சீர்வாயதுவே பார்க்கண்ணே பரிந்திடவே. சாநாளின்றின் மனமே சங்கைதனை தவிர்ப்பேக்கும். சாநாளின்றிம் மனமே சங்கைதனை தவிர்ப்பேக்கும். கோணாலும் திருவடிக்கே கொழுமலர் தூவெத்தனையும்.
தேனாலும் பொழிபிரம புறத்துறையும் தீவனனை நானாலும் நல்கி நியமம் செய்தவன் சீர் நவின்றேத்தே. நானாலும் நல் நியமம் செய்தவன் சீர் நவின்றேத்தே. கண்ணுதலான் வெண்ணீற்றான் கமழ் சடையான் விடையேறி. கண்ணுதலான் வெண்ணீற்றான் கமழ் சடையான் விடையேறி. பெண்ணித மாமுருவத்தான் பிஞ்சகன் பேர் பலவுடையான். பெண்ணித மாவுருவத்தான் பிஞ்சகன் பேர் பலவுடையான். விண்ணுதலா தோன்றிய சீர் பிரமபுரந்தொழ விரும்பி எண்ணுதலான் செல்வத்தை இயல்பாக அறிந்தோமே. எண்ணுதலான் செல்வத்தை இயல்பாக அறிந்தோமே. எங்கேனும் யாதாகி பிறந்திடினும் தன்னடியார்க்கு இங்கே என்றருள் புரியும் எம்பெருமான் எருதேறி. கொங்கேயும் மலர் சோலை குளிபிரமபுரத்துறையும் சங்கேயொத்தொளிர்மேனி சங்கரன் தன் அம் தன்மைகளே. சங்கேயொத்தொளிர்மேனி சங்கரன் தன் தன்மைகளே. சிலையது வெஞ்சிலையாக திரிபுரமூன்றெரி செய்த. சிலையது வெஞ்சிலையாக திரிபுரமூன்றெரி செய்த இலைநுனை வேல் தடை கையேன் ஏந்திழையால் ஒரு கூரன் அணை புனல் சூழ் பிரமபுர தருமணியை அடி பணிந்தால். அணை புனல் சூழ் பிரமுரத்து தருமணியை அடி பணிந்தால் நிலையுடைய பெரும் செல்வம் நீடுலகிற் பெறலாமே.
நிலையுடைய பெரும் செல்வம் நீடுலகில் பெறலாமே. எரித்த மயில் வாளரக்கன் வெற்பெடுக்க தோளொடு தான் நெறித்தருளும் சிவமூர்த்தி நீரணிந்த மேனியினான். உரித்த வரித்தோளுடையான் உரை பிரமபுரந்தன்னை தரித்த மனமெப்போதும் பெறுவார்தான் தக்காரே. தரித்த மனமெப்போதும் பெறுவார்தான் தக்காரே. கரியானும் நான்முகனும் காணாமை கனலுருவாய் அரியானாம் பரமேட்டி அரவம் சேரகலத்தான். கரியானும் நான்முகனும் காணாமை கனலுருவாய் அரியானாம் பரமேட்டி அரவம் சேரகலத்தான். தெரியாதானிருந்துரையும் திகழ் பிரம புறஞ்சேர் உரியார் தாமேலுலகும் உடனால உரியாரே. உரியார் தாமேலேழுலகும் உடனால உரியாரே. உடையிலா சீவரத்தார் தன் பெருமை உணர்வறியான். உடையிலா சீவரத்தார் தன் பெருமை உணர்வறியான். முடையிலார் வெண்தலைக்கை மூர்த்தியான் திருவுருவன். பெடையிலார் வண்டாடும் பொழிபிரம புறத்துறையும் சடையிலார் வெண்பிறையான் தாழ் பணிவார் தக்காரே. சடையிலார் வெண்பிறையான் தாழ் பணியார் தக்காரே. தன்னடைந்தார்க்கின்பங்கள் தருவானை தத்துவனை. தன்னடைந்தார்க்கின்பங்கள் தருவானை தத்துவனை. கண்ணடைந்த மதிப்பி பிரம புறத்துறையும் காவலனை. முன்னடைந்தான் சம்பந்தன் மொழி பத்தும் இவை வல்லார். பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே.
பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே. திருச்சிற்றம்பலம்.